Welcome to Gayu's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இந்த ஸ்வீட்டுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர். எங்கள் ஊர் பக்கம் சீயம்னு சொல்லுவாங்க, பல ஊரில் சுயம் சுழியம்னு கூப்பிடுற வழக்கமும் இருக்குது போல். எப்படி தின்னான லேயரில் உதிரி உதிரியான பூரணம் வச்சு இந்த சீயம் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் கடலைப்பருப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் சேம் குவான்டிட்டியில் வெல்லமும் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ண கடலைப்பருப்பில் பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது பருப்பை ஊற விட்டுறணும். நல்லா ஊறி வந்த பருப்பு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இந்த பருப்பை அப்படியே எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பும் தண்ணியும் சேர்த்து நல்லா வேக விட்டுருங்க. பருப்பு வெந்து வந்துருச்சானே இப்படி மசிச்சு பார்க்கும்போது மசியணும். இந்த கன்சிஸ்டன்சியில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இப்படி ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு நல்லா வடித்து எடுத்து வச்சுருங்க. பருப்பில் இருக்க ஈரப்பதம் நமக்கு தேவைப்படாது. ஸோ அது கொஞ்சம் நேரம் அப்படியே உலரட்டும்.
இப்போது உடைச்ச வெல்லத்தை ஒன்றரை கப் அளவுக்கு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு துண்டு சுக்கும் நாலு ஏலக்காவும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். ஃபைன் பவுடராக இருக்கணும், கொரகொரப்பாக இருந்துடக்கூடாது. அதே ஜாரில் கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
ஒன்றரை கப் வெல்லத்தில் ஒரு கப் வெல்லம் மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைனாக அடித்து வச்சுருக்க கடலைப்பருப்பை எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மீதம் இருக்க அரை கப் வெல்லத்தையும் இப்போ சேர்த்துட்டு நல்லா கலக்க ஆரம்பிச்சிருங்க. அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது உருண்டை பிடிக்கிறதுக்கான கரெக்டான பக்குவத்துக்கு பூர்ணம் ரெடி ஆகிடும். உங்களுக்கு தேவையான சைஸில் நல்ல உருண்டைகளாக பிடிச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த உருண்டைங்களை தனியாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மைதாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. மாவு ரொம்பவும் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்துடக்கூடாது. இப்போது மைதாவும் ரெடி ஆயாச்சு. அடுத்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் உருட்டி வச்சுருக்க ஒவ்வொரு உருண்டைகளையும் எடுத்து மைதாவில் டிப் பண்ணி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வெந்து வந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் சுவையான சீயம் ரெடி. Thanks for வாட்சிங். பாய் பாய்.